வெளியே செல்வதற்கான பகுதி. அநேகமாக நான் நினைக்கேன் இது குகை ஓவியங்களை பார்ப்பதற்கான பகுதி என்று. அப்படியே தொடர்ந்து போய் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம சிகிரியா குன்றின் மீது காணப்படுகின்ற பிரம்மாண்டமாக அழகுமிக்க குகை ஓவியங்களை தான் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இடம்தான் வெளியே செல்வதற்கான பகுதி. அநேகமாக நான் நினைக்கேன் இது குகை ஓவியங்களை பார்ப்பதற்கான பகுதி என்று. அப்படியே தொடர்ந்து போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கு காணப்படுகின்ற கண்ணாடி சுவரை, பளிங்கு சுவரை தொடுவதற்கு அனுமதி இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சிகிரியா குகையின் அருகால தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீடியோ கேமரா பாவிப்பதற்கு தடைன்னு நினைக்கிறேன்.
இந்த ஓவியங்களானது சமூக வலைத்தளங்களில் இருந்து பெறப்பட்ட போட்டோக்கள் இங்கு பதிவிடப்படுகிறது. அதிலுமே இந்த ஓவியங்கள் இந்தியாவின் அஜந்தா குகை ஓவியத்துடன் தொடர்புபட்ட ஓவியமாகவும் பார்க்கப்படுகிறது. பல ஓவியங்கள் காணப்பட்டாலும் அதில் ஒரு சில ஓவியங்கள் மாத்திரமே முழுமையாக பார்க்கக்கூடிய நிலையிலும் மிகுதி அனைத்து ஓவியங்களும் பகுதியளவில் சிதைவடைந்த ஓவியங்களாகவும் காணப்படுகிறது.
இந்த பகுதியால் தான் சிகிரியா குகை ஓவியங்களை பார்க்கின்ற பகுதி. அப்படியே சிகிரியாவுக்கு வாராக்கள் கட்டாயம் பாருங்கள்.